السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا علم لي إلا ما علمتني إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني علما وفهما. ربي يسر ولا تعسر وتمم بالخير. الحمد لله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, உஸ்தாத்மார்களே, ஜமாத்தார்களே, தாய்மார்களே, இந்த தெற்கு மைதீன் பள்ளிவாசலிலே பயான் நிகழ்த்துவதில் எனக்கு ஒரு மிக சந்தோஷம் என்னவென்று சொன்னால், சுமார் இருபது ஆண்டு காலத்துக்கு முன்பதாக முதல் முதலாக பெண்களுக்கு தொழு வைத்ததற்கு பின்னால் முதல் முதலாக தராவிஹ் தொழுக வைத்த பள்ளிவாசல் இந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் நான் ஹாஃபிஸாக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலும் நான் அந்த பள்ளிவாசலிலே பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கணித்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நேரத்தின் சூழ்நிலையை கருதி நேரடியாக விஷயத்துக்கு வருகின்றேன். ஹதரத் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி தஆலா அன்ஹு அவர்களின் மதுஹபுகளை மக்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்திய ஹதரத் இமாம் ராஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி தஆலா அன்ஹு அவர்களை குறித்து, இமாம் ராஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி தஆலா அன்ஹு யார், அவர்களுடைய இறை எச்சம் எப்படி இருந்தது, அவர்கள் இறைவனிடத்திலே தன்னை எப்படி ஆக்கி கொண்டார்கள், அதே போல ஹதரத் இமாம் ராஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் முஸ்லிம் சமூக சமூகத்திற்காக, முஸ்லிம் உம்மத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்கள் என்ன, என்ன தியாகங்களை, என்ன பணிகளை செய்தார்கள் என்பது பற்றிய சில குறிப்புகளை, அவருடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகளை சிலவற்றை நினைவுபடுத்த நான் விரும்புகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அவருடைய அந்த வரலாறை செல்வதற்கு முன்பதாக வரலாறு குறித்து இஸ்லாம் என்ன சொல்லித் தருகின்றது, அதாவது ஒருவருடைய வரலாறை நாம் பேசுவது, அதனை படிப்பது, அதனை நாம் தெரிந்து கொள்வது, வரலாறு குறித்து இஸ்லாம் என்ன சொல்லித் தருகின்றது என்பதை நாம் பார்ப்போம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், ஃபக்ஸிஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன். நபியே, நீங்கள் முன்னால் வாழ்ந்த அந்த மக்களின் சரித்திரங்களை, வரலாறுகளை மக்களுக்கு சொல்லி காட்டுங்கள், சொல்லி காட்டுங்கள்.
குர்ஆனில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், வகுல்லன் நகுஸ்ஸு அலைக்க மின் அம்பாஇர் ருசுலி மா நுஸப்பிது பிஹி ஃபுஆதக். நபியே, எல்லா நபிமார்களுடைய வரலாறுகளையும் நாம் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றோம் உங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக. அல்லாஹ் ஆயத்தை முடிப்பான், வதிக்ரா லில் முஃமினீன். அதாவது முன்னால் வாழ்ந்தவர்களுடைய வரலாறுகள், சரித்திரங்கள் எதனை நமக்கு தருகின்றது என்று சொன்னால் வதிக்ரா லில் ஆபிலில் முஃமினீன், முஃமின்களுக்கு அது ஒரு பாடமாக, அதிலே நிறைய படிப்பினைகள் இருப்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வரலாறுகளை நாம் படிப்பது, வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வது, அதோடைய நோக்கம் அதிலே நிறைய பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கின்றது. பொதுவாக நாம் உலகத்திலே சொல்வோம், இந்த குடும்பத்தை பாருங்கள், இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் நல்லபடியாக படித்தார்கள், நல்ல வேலைக்கு சென்றார்கள், நல்லபடியாக வாழ்ந்தார்கள். இந்த குடும்பத்தை பாருங்கள், நல்ல முறையிலே படிக்கவும் இல்லை, நல்ல வேலைக்கு செல்லவும் இல்லை, தன்னுடைய பொருளை வீணா ஆக்கி அடுத்த நேர உணவுக்கு கூட மற்றவர்களை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த குடும்பங்கள் இருப்பார்கள் என்று நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு சொல்லி தந்திருப்பார்கள். நாம் நம்முடைய பெற்றோருக்கு சொல்லி தந்திருப்போம். காரணம், இன்ன குடும்பத்தை போல நீங்கள் இருக்க வேண்டும், இன்ன குடும்பத்தை போல நீங்கள் இருக்கக்கூடாது என்று அந்த குடும்பத்திலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. அதே போலதான் ஒவ்வொரு வரலாறுகள் நமக்கு சொல்ல சொல்லித் தரப்படுகின்றது என்று சொன்னால் அந்த வரலாறிலிருந்து நமக்கு என்ன பாடங்கள் இருக்கின்றது. அல்லாஹு தாலா எல்லா வரலாறுகளிலுமே நாம் மூமின்களுக்கு பாடத்தை வைத்திருக்கின்றோம் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா சொல்லி தந்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது வரலாறுகளை தெரிந்து தெரிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அந்த வரலாறுகளிலே நபிமாரோட வரலாறுகள் எல்லாம் பல நபிமாரோட வரலாறுகளை நாம் தெரிந்திருக்கின்றோம். அதே போல பல சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் தெரிந்திருக்கின்றோம். எப்படி சஹாபாக்கள் நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் தெரிந்திருக்கின்றோமோ அதே போல கண்ணியத்திற்குரிய இமாம்கள் அவருடைய சரித்திரங்களையும் அவருடைய வரலாறுகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கின்றது. காரணம், நாம் பார்க்கின்றோம் சமுதாயத்திலே சிலர்கள் இமாம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை, அவர்கள் சாதாரண மனிதர்கள், அவர்கள் எந்த ஒரு தியாகமும் செய்யவில்லை என்ற ஒரு கருத்தை மக்களுக்கு மத்தியிலே திணித்துக் கொண்டு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்கள், இமாம்கள் கண்ணியமானவர்கள், உயர்ந்தவர்கள். அவர்கள் இந்த உம்மத்திற்காக, இஸ்லாத்திற்காக, மார்க்கத்திற்காக எண்ணற்ற தியாகங்களை தன்னுடைய ஆயுள் முழுவதையும் இஸ்லாத்திற்காக தீனுக்காக அர்ப்பணித்தவர்கள் தான் அந்த கண்ணியத்திற்குரிய இமாம்கள். அவருடைய வரலாறுகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இமாமுடைய வரலாறுகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு நோக்கத்திலே கண்ணியத்திற்குரிய நம்ம மேலப்பாளையம் மஜ்லிஸுல் உலமாவுடைய தலைவர், சீரிய சிந்தனையில் நடமாடக்கூடிய நம்முடைய செயலாளர் இது போன்ற தலைப்புகளை தேர்வு செய்து இதனையும் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இது போன்ற தலைப்புகள் எல்லாம் இந்த வருடம் புதியதாக எடுத்திருக்கின்றார்கள். இமாமுடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மிடத்திலே இஸ்லாம் வருவதற்கு, தீனுல் இஸ்லாம் நம்மிடத்திலே வருவதற்கு மிகவும் காரணமாக இருந்தவர்கள் தீன் இமாம்கள். எனவேதான் இமாமுடைய வாழ்க்கைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் எனக்கு இமாம் ராஃபிஈ ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக தலைப்பு நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹதரத் இமாம் ராஃபிஈ ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அசல் பெயர் என்ன? பொதுவாகவே இமாம்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு இமாமுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்கும், அசல் பெயர்கள் இருக்கும். ஆனால் அவர்களை அழைக்கப்படுவது என்பது வேறொரு பெயரை கொண்டு. உதாரணமாக புகாரி இமாம் என்று சொல்கின்றோம். ஆனால் புகாரிக்கு புகாரி அவருடைய பெயர் புகாரி என்பது கிடையாது. ஷாஃபி இமாம் என்று சொல்கின்றோம், அபூ ஹனீஃபா இமாம் என்று சொல்கின்றோம். அவருடைய பெயர்கள் எல்லாம் ஷாஃபியோ அபூ ஹனீஃபாவோ புகாரியோ கிடையாது. அவர்களுக்கு அசல் பெயர் இருக்கும். புகாரி இமாமுடைய பெயர் முஹம்மது, ஷாஃபி ரஹிமஹுல்லாஹு தஆலா பெயர் முஹம்மது பின் இத்ரீஸ் முஹம்மது. அதே போல இமாம் அபூ ஹனீஃபாவுடைய பெயர் நுஅமான். இப்படியாக ஒவ்வொரு இமாம்களுக்கும் தனிப்பட்ட ஒரு பெயர் இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது விதத்திலே ஒரு ஊரிலிருந்து சாதனை செய்திருப்பார்கள், தியாகங்கள் செய்திருப்பார்கள். அந்த ஊரை அடிப்படையாக கொண்டு அந்த இமாம்களுக்கு பெயர் தரப்படும். அதே போலதான் இமாம் ராஃபிஈ, இவருடைய அசல் பெயர் என்னவென்று சொன்னால் அப்துல் கரீம். இவருடைய அசல் பெயர் அப்துல் கரீம். ராஃபிஈ என்பதாக எதற்காக ஒரு பெயர் சொல்லப்பட்டது என்று சொன்னால், உயர்ந்த கண்ணியமான ஒரு இமாம், அதிக பிரபலியம் இல்லாத நிறைய விஷயங்களை கொண்ட ஒரு இமாம் தான் இமாம் ராஃபிஈ, இமாம் அப்துல் கரீம். இமாம் ராஃபிஈ இவருடைய மூதாதையர்களை நாம் பார்க்கின்ற பொழுது இமாம் அப்துல் கரீம் அவருடைய தந்தை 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 என்று பார்க்கின்ற பொழுது அவருடைய தொடர்ச்சியிலே ராஃபி இப்னு ஹதீஜ் என்ற ஒரு சஹாபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்ர் களத்திலே கலந்து கொண்ட ஒரு சஹாபி. அந்த சஹாபியுடைய வரிவம்சத்திலே வந்த காரணத்தினால், ராஃபி இப்னு ஹதீஜ் என்ற சஹாபியுடைய வரிவம்சத்தில் வந்த காரணத்தினால் அந்த பெயரை இவருக்கு ராஃபிஈ என்பதாக சூட்டப்பட்டிருக்கின்றது. அசல் பெயர் அப்துல் கரீம். இவர்கள் இவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இவருடைய தக்வா எப்படி இருந்தது, இவர்கள் எப்படி இறை எச்சமுடையவர்களாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது இவர்கள் தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியிலே பரப்புவதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். எந்த அளவு என்று சொன்னால் மார்க்கத்தை எழுதுவதற்காக, சட்ட திட்டங்களை எழுதுவதற்காக இரவு நேரம் பகல் நேரம் எல்லா நேரங்களையும் இவர்கள் பயன்படுத்துவார்கள்.
அவருடைய சரித்திரத்தை நாம் பார்க்கின்றோம். அவருடைய அவரிடத்திலே இருந்த அந்த தக்வா, இறையச்சம் எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்திலே மரத்தின் அருகாமையில் விளக்கை ஏற்றி வைத்து சட்டத்தை எழுதி கொண்டு இருக்கின்றார்கள் ஹதரத் இமாம் ராஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அன்ஹு. அப்படி எழுதுகின்ற போது அந்த விளக்கு காற்றின் காரணமாக அணைந்து விடுகின்றது. அப்படி அணைந்ததற்கு பின்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா ஹதரத் இமாம் ராஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவரிடத்திலே இருந்த அந்த தக்வாவின் காரணமாக, இறை அச்சத்தின் காரணமாக, அவரிடத்திலே இருந்த அந்த இஹ்லாஸின் காரணமாக அல்லாஹ் எந்த நூறானியத்தை, எந்த கராமத்தை அவருக்கு கொடுத்தான் என்று சொன்னால் இருட்டாக இருக்கின்றது, எழுத முடியவில்லை. அல்லாஹு தாலா ஒரு ரிவாயத்தில் வருகின்றது, அல்லாஹு தாலா அவருடைய விரலில் இருந்து வெளிச்சத்தை தந்தான், அந்த வெளிச்சத்தின் மூலமாக எழுதினார்கள். இன்னொரு சரித்திரத்திலே வருகின்றது, அல்லாஹு தாலா அவர்கள் இருந்த அந்த மரத்தின் அருகாமையில் அந்த மரத்திலிருந்து நிழலை உதிக்கச் செய்தான். அந்த நிழலின் மூலமாக இமாம் ராஃபி ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு சரித்திரத்தை எழுதினார்கள் என்பதாக அவர்களுக்கு நடந்த அந்த கராமாத்துகளை குறிப்பிடுவார்கள். இது அவரிடத்திலே இருந்த அந்த தக்வா என்று சொல்லக்கூடிய இறை அச்சத்தின் உச்சகட்டம். அதே போல ஹதரத் இமாம் ராஃபி ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு தக்வா உள்ளவர்களாகவும் இருந்தார்கள். அதே போல முஸ்லிம் சமூகத்திற்காக, மார்க்கத்திற்காக நிறைய கிதாபுகளையும் நிறைய புத்தகங்களையும் நிறைய விஷயங்களையும் அவர்கள் தியாகம் செய்திருக்கின்றார்கள், எழுதியிருக்கின்றார்கள். அவர்களது எழுத அந்த கிதாபுகள் இருக்கின்றது எல்லா மதரசாக்களுமே ஷாஃபி மதுஹபை சார்ந்த மாணவர்கள் கண்டிப்பாக அவருடைய பெயரை சொல்லாமலே இருக்க மாட்டார்கள். எப்படி என்று சொன்னால் அவருக்கு சிறப்பு பெயராக ஷெய்ஹைன் என்ற ஒரு பெயரும் உண்டு. அதாவது ஷேஹைன் என்று சொன்னால் இரண்டு மார்க்க மேதைகள், இரண்டு மார்க்க மேதைகள் என்பதற்கு ஷேஹைன். இப்ப ஹதீஸ்கள்ல வந்து ஷேஹைன்கிற வார்த்தையை குறிப்பிடுவாங்க. அதே போல ஃபிக்ஹுகள்ல வந்து ஷேஹைன் என்று குறிப்பிடுவார்கள். நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஹதீஸ் சம்பந்தமாக ஒரு ஹதீஸை சொல்லி வருகின்றோம் என்று சொன்னால் அந்த ஹதீஸை முடிக்குகின்ற பொழுது இந்த ஹதீஸ் ஷேஹைன் சொல்கின்றார்கள் என்று சொன்னால் இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள் இந்த கருத்து. அதே போல ஷாஃபி மதுஹபுடைய கிதாபுகள் இருக்கின்றது, ஹனஃபி மதுஹபுடைய கிதாபுகள் இருக்கின்றது. ஹனஃபி மதுஹபுடைய கிதாபுகளிலே இந்த கருத்தை ஷேஹைன் சொன்னார்கள் என்று சொன்னால் இமாம் அபூ யூசுப், இமாம் முஹம்மது ரஹிமஹுல்லாஹு தஆலாவுடைய கருத்து. அவர் இந்த அந்த இரண்டு நபர்களுக்கும் ஷேஹன் என்று எழுதுவார்கள். ஷேஹன் என்று சொன்னால் மேன்மை நிறைந்த இரண்டு பெரியவர்கள், இரண்டு இமாம்கள். அதே போல ஷாஃபி மதுஹபிலே ஒரு கருத்தை சொல்லி இந்த கருத்தை இரண்டு ஷேஹைன்கள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால் ஹதரத் இமாம் ராஃபி ரஹிமஹுல்லாஹு தஆலா அவர்களும் ஹதரத் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹு தஆலா இந்த ரெண்டு நபர்களுக்கும் சிறப்பு ஒரு பெயர் ஷேஹைன் என்ற பெயரும் உண்டு. அதே போல ஹதரத் இமாம் ராஃபி ரஹிமஹுல்லாஹு தஆலா அவர்கள் சுமார் ஏழு கிதாபுகளை எழுதியிருக்கின்றார்கள். அதில் ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட கிதாபுகள் நிறைய எழுதியிருக்கின்றார்கள். அதே போல தப்சீர் சம்பந்தப்பட்ட கிதாபு, ஹதீஸ் சம்பந்தப்பட்ட கிதாபு, இப்படி நிறைய கிதாபுகளை ஹதரத் இமாம் ராஃபி ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு எழுதியிருக்கின்றார்கள். அதிலே மிக பிரபலமாக இருக்கக்கூடியது ஷரஹுல் கபீர் என்று சொல்வார்கள், ஷரஹுல் சகீர் என்று சொல்வார்கள். அதே போல முஹத்தசர் முஸ்னத் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள். இப்படி எண்ணற்ற கிதாபுகளை ஷாஃபி சம்பந்தமாக உள்ள மதுஹபுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய சட்டங்களை விவரித்து எழுதியிருக்கின்றார்கள். எந்த அளவு அவர்கள் விவரித்து எழுதியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் எழுதின அந்த கிதாபை கொண்டு அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் வந்த ஹதரத் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் அவருடைய அந்த கிதாபை எடுத்து அதற்கு விளக்கம் எழுதி அந்த கிதாபிற்கு மின்ஹாஜ் என்ற பெயரை தேர்வு செய்தார்கள். மின்ஹாஜுல் ஆபிதீன் என்பதாக, மின்ஹாஜு தாலிபீன் என்பதாக அந்த கிதாபை தேர்வு செய்து ஒரு கிதாபை ஹதரத் இமாம் ராஃபி எழுதின அந்த கிதாபை இவர்கள் விவரித்து சில விளக்கங்களை கொடுத்து ஒரு கிதாபை எழுதினார்கள். இந்த கிதாப் தமிழகத்தில் உள்ள எல்லா மதரசாக்களிலும், குறிப்பாக ஷாஃபி மதஹபை சார்ந்த எல்லா மாணவர்களும் இந்த கிதாபை படித்திருப்பார்கள். மாத்திரமல்லாமல் இமாம் ராஃபிஐ, இமாம் நவவி இந்த இரண்டு இமாமுடைய பெயரை கேட்காமல் எந்த ஷாஃபியுடைய மாணவர்களும் மதரசாவில் இருக்க மாட்டார்கள். அந்த அளவு நிறைய கருத்துக்களை இந்த இமாம்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் எழுதின அந்த கிதாபை கொண்டு மின்ஹாஜ் என்ற கிதாபை கோர்வை செய்த ஹதரத் இமாம் நவவி அந்த மின்ஹாஜிலிருந்து ஏழு கிதாபுகளை மின்ஹாஜினுடைய விளக்கமாக மற்ற இமாம்கள் எழுதி தந்திருக்கின்றார்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது இமாம் ராஃபிஇ ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு, இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மார்க்க சிந்தனை உள்ளவர்கள், நல்ல ஆய்வு உடையவர்கள். நிறைய கிதாபுகளை, ஒன்று அவர்கள் ஃபிக்ஹ் என்பது ஃபிக்ஹிலே அவர் பிரபலியம். ஆனால் மாத்திரமல்லாமல் அவர்கள் ஹதீஸ் கலையிலே பார்த்தோம் என்று சொன்னால் உச்சகட்டத்திலே இருந்தார்கள். அவருடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள் சொல்வார்கள், இமாம் ராஃபி எப்படி இருந்தார் என்று சொன்னால் அவர் அரபி கிடையாது, அவர் அஜமி தான். அரபி இல்லாதவர்களாக இருந்தாலும் அரபி கலையிலே மிக தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்கள் கவிகள் எல்லாம் அரபியிலே சொல்வார்கள், அழகிய முறையிலே அரபிகள் எல்லாம் எழுதுவார்கள். மிக தேர்ச்சி பெற்றவர்கள். புகாரி, அதாவது ஹதீஸ் கிளை, ஃபிக்ஹ் கிளை, அதே போல என்னென்ன கிளைகள் எல்லாம் அந்த காலத்தில் இருந்ததோ எல்லா கிளைகளிலுமே அவர்கள் மகாரத் உள்ளவர்களாக, மிக தேர்ச்சி உள்ளவர்களாக இருந்தார்கள் இமாம் ஹதரத் இமாம் ராஃபி ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு. எனவேதான் இந்த வருடத்திலே புதியதாக இமாம்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய சரித்திரங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சரித்திரத்தின் மூலமாக நல்ல பாடங்களையும் நல்ல படிப்பனைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு நோக்கத்திலே இது போன்ற தலைப்புகளை நமக்கு தரப்படுகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த இமாம்கள் கண்ணியமானவர்கள், அவர்கள் மேன்மேல் இருந்தவர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள். என்னத்தான் நாம் அமல் செய்தாலும் அவருடைய அமலுக்கு ஈடாக நாம் ஆக முடியாது. அவர்கள் கண்ணியம், அவருடைய கண்ணியம் உயர்ந்தது. எனவே நம்முடைய சமுதாயத்திலே சில கயவர்கள் இமாம்களை தரம் தாழ்த்த நிறுத்துகின்றார்கள். அது ஒருபோதும் நடக்காது. காரணம் என்னவென்று சொன்னால், உண்மையில் அவர்கள் தியாகம் செய்து இறை அச்சத்தோடு வாழ்ந்தவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த இமாம்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, சஹாபாக்கள், கண்ணியத்திற்குரிய சஹாபாக்களும் கண்ணியத்திற்குரிய இமாம்கள், தாபியீன்களும் தப தாபியீன்களும் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அழகான முறையிலே அமைத்துக் கொண்டார்களோ, அதுபோன்று நாம் நம்முடைய வாழ்க்கையை அழகான முறையிலே அமைத்துக் கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை தந்த மஜ்லிஸ் உலமா நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.